பல நேரங்கள்ல என் வாழ்க்கை வனாந்தரமா இருக்குது, ஒரு செழிப்பையும் பார்க்க முடியல, எல்லாம் வறட்சியா ட்ரையா இருக்குது அப்படின்னு நம்ம நினைச்சு கலங்குறோம், அங்கலாய்க்கிறோம். ஒண்ணு தெரியுமா, ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வனாந்தரத்துலதான் தூதர்கள் உண்ணும் உணவாகிய மன்னாவை அவங்களுக்கு தந்து போஷிச்சார். வனாந்தரத்துலதான் கன்மலையின் நீர்னால அவங்களை திருப்தியாக்குனார். ஆமா, திருப்தியாக்குனார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. வனாந்தரத்துலதான் அக்கினி ஸ்தம்பத்தை அனுப்புனார். வனாந்தரத்துலதான் மேக ஸ்தம்பத்தை அனுப்புனார். வனாந்தரத்துலதாங்க அற்புதங்களை அதிசயங்களை அவ்வளவு அதிகமா செஞ்சார். ஒருவேளை நீங்க வனாந்தரத்துல இருக்கிறீங்களா, கைவிடப்பட்டது போல இருக்கிறீங்களா, நீங்க கவலைப்படாதீங்க. அதுதான் அவருடைய வசனம் சொல்லுகிறது, நான் வனாந்தரத்துல வழியையும் அவாந்தர வெளியில ஆறுகளையும் உண்டாக்குவேன். ஆமாங்க, உங்களுடைய வனாந்தரமான வாழ்க்கையில அவர் மாற்றி வயல்வெளியா அவாந்தரமான சூழ்நிலைகளை ஆறுகளா மாற்றுவார். அதனால சோர்ந்து போகாதீங்க, நம்பிக்கையோட இருங்க. நம்பிக்கையின் நாயகன் உங்களுடைய வனாந்தரங்களை எல்லாம் மாற்றுவார். ஜெபம் பண்ணுவோமா? கிருபையுள்ள பிதாவே, இரக்கமுள்ள ஆண்டவரே, வனாந்தரங்களை நினைச்சு வனாந்தரமான சூழ்நிலைகளை நினைச்சு கலங்கி போயிருக்கிற நம்முடைய அன்பு பிள்ளைகளுடைய ஒரு அன்பு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தர் ஒரு செழிப்பை தந்து ஆசீர்வாதமாய் ஆண்டவரை மாற்றும்படியா நாங்க ஜெபிக்கிறோம். உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அற்புதம் செய்யுங்க, நீர் துணையாய் ஆசீர்வாதம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். வனாந்தரங்களை கண்டு வாடி போகாதீங்க. வறட்சியை செழிப்பாக்குகிற கர்த்தர் உங்களோட. God bless you.